இன்று ஒரு நல்ல தகவல் பரிமாறிக்கலாமா? நம்ம எல்லாரும் ரொம்ப பக்தியாக இருக்கோம், கோயிலுக்கு போகிறோம், விடாமல் சாமி கும்பிட்றோம், விரதம் இருக்கும், ஐயப்பனுக்கு மாலை போட்டுண்டு பல நாட்கள் எவ்வளோ மண்டலமாக நம்ம சொல்லலை விரதம் இருக்கும். அந்த நேரத்தில் குடிக்கக்கூடாது, சரியான உணவு முறைகள்லாம் அனுசரிக்கணும், தரையில் படுக்கணும், ஒரு நாளைக்கு இவ்வளோ வேளை பூஜை பண்ணணும், ஒரு நாளைக்கு இவ்வளோ வேளை குளிக்கணும், என்ன அப்புறம் எந்த விதமான பாலியல் சிந்தனைகள்லாம் கூடாது, எப்போதும் ஐயப்பனையே நினச்சிட்டு இருக்கணும், இப்படி நிறைய சொல்கிறா இல்லையா? அதெல்லாம் கேட்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அதில் என்ன வருத்தம் குறைபாடுன்னா, இவெல்லாம் மலைக்கு போய் ஐயப்பனை தரிசனம் பண்ணிட்டு தரிசனம் பண்ணிட்டு கீழே இறங்கும் பொழுதே பீர் பாட்டிலோட இறங்குறா. இல்லை, இது என்ன ஒரு கொடுமை! இவ்வளோ நாள் விரதம் இருக்கா ஐயப்பனை பார்க்கணும் அப்படின்னு. அவன் ஐயப்பனை தரிசனம் பண்ணுறதால ஒரு சுய தரிசனம் பண்ண மாட்டேங்கிறா. நமக்குள்ளே இருக்கிற கடவுளை நம்ம தரிசனம் பண்ணணும் இல்லையா? அதை பண்ண மாட்டேங்கிறாளே, என்ன பிரயோஜனம் இல்லை போலியான பக்தியினால்.